Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு indrakumar இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
arvind kejriwal கைது தொடர்பான வழக்குல உங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் இருக்கு, நீங்க சொல்றபடியெல்லாம் வழக்கு நடத்த முடியாது, தேர்தல் தேதி வரும்னு உங்களுக்கு முன்கூட்டியே தெரியாதா அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை arvind kejriwal மேல டெல்லி உயர்நீதிமன்றம் வச்சிருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது டெல்லி உயர்நீதிமன்றத்துல இதை தாண்டி வேற என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னு எனக்கு தெரியல. டெல்லி உயர்நீதிமன்றத்துல இந்த வழக்கு வருது அப்படிங்கும் பொழுதே இதுதான் எதிர்பார்க்கப்படுவதாக இருந்தது. எப்படி ஜெயச்சந்திரன் அவர்கள் அமர்வுக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள் வழக்கு வரும் பொழுது என்ன வரும் என்று எதிர்பார்ப்பு இருந்ததோ அதே மாதிரியான எதிர்பார்ப்பும் இங்கு இருந்தது.
ஆனா பெயில் கிடைக்கலாம் போட்டு இருந்தாங்களே.
இல்ல, அப்பீலே வந்து பெயிலுக்கு கிடையாது.
ரைட்.
அப்பீலே பெயிலுக்கு கிடையாது. அரெஸ்ட் இல்லீகல்ல சேலஞ்ச் பண்ணது இந்த பெட்டிஷன். சோ பெட்டிஷன் வந்து பெயில் கிராண்ட் பண்றதுக்காக அல்ல. அதனால வந்து இந்த வழக்கு வந்து இந்த இடத்தில் தான் வந்து நிற்கும். நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்ன அப்படின்னா, சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தீர்ப்பு எழுத முடியும். சட்டத்துக்கு தாண்டி அவங்க ஒரு தீர்ப்பு எழுதணும் அப்படின்னா அது வந்து இந்தியாவின் பொது மனசாட்சி அல்லது இந்தியாவின் இறையாண்மை அல்லது இந்தியாவினுடைய ஏதோ ஒன்றை காப்பாற்றுவதற்காக அப்படின்றதற்காக வேண்டுமானால் எழுதப்படலாமே தவிர, ஆமா, பெரும்பாலான விஷயங்கள்ல வந்து ரொம்ப கச்சிதமா லா என்ன சொல்லுதோ டெய்லர் ஃபிட்டா அப்படிதான் போவாங்க.
ராமர் கோயில் கொடுத்த மாதிரி. ம்.
அதுல இது சரியா உட்காருதா இல்லையா அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல இதுக்கு தேவையான எவிடன்ஸ் எல்லாம் இருக்கா? எவிடன்ஸ்னு அவங்க கருதுவது என்ன அப்படின்னா ECIRன்னு ஒண்ணு பதிவாங்க. அதாவது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டினுடைய FIR. அவங்க பதிவு செய்வதற்கு சில முகாந்திரங்கள் தேவை.
ம்.
எதெல்லாம் முகாந்திரமாக இவங்க எடுத்துக்கிட்டு அரெஸ்ட் பண்ணாங்களோ அதெல்லாம் ஆதாரங்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டு இப்போது கைது நடைபெற்றிருக்கிறது. அது நீதிமன்றம் ஆமா எங்களுக்கு ஆதாரம் இருக்கு, இவர் தான் வந்து கான்ஸ்பிரேட்டரா செயல்பட்டு இருக்கிறாருன்றதுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. என்ன ஆதாரம் அப்படின்னா சொந்த கட்சி MLA ஒருத்தர் கொடுத்த வாக்குமூலம்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து sarath reddy, மூணாவது மகுந்தா ராகவ ரெட்டி அவர் கொடுத்த வாக்குமூலம். மூணுமே வாக்குமூலம் தான். வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் காசு போனதாக தெரிவிக்கப்படுகிறது.
ம். ம்.
அப்ப அந்த 100 கோடி எங்க அப்படின்னு ட்ரேஸ் பண்ணதாக எதுவும் இல்லை.
ம்.
அதை பத்தி ஜட்ஜ்மெண்ட் வந்து ஃபுல்லா ரிவீல் பண்ணல, ரிவீலிங்கான ஜட்ஜ்மெண்டா இல்ல. அதனால ஜட்ஜ்மெண்டின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவங்க சட்டத்தின்படி தீர்ப்பு எழுதி இருக்கிறார்கள்.
ம்.
சட்டம் என்ன அப்படின்றதுதான் பிரச்சனை.
ரைட்.
நீங்க வந்து சட்டத்தின்படி தீர்ப்பு எழுதியிருக்கீங்க மிலாட்ஸ், பட் அந்த சட்டம் சரியானதாக இருக்கிறதா அப்படின்றதுதான் இப்போது மக்கள் எழுப்பி கொண்டிருக்கும் கேள்வி.
ம்.
இதை வந்து நான் டெல்லி நீதிபதிகளை நோக்கி கேட்கல, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அமர்வுல இந்த PMLA சட்ட திருத்தங்கள் இன்னமும் கூட நிலுவையில் இருக்கிறது. அந்த சட்ட திருத்தங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட முறையீடுகள் இன்னமும் இருக்கின்றன. PMLAல வந்து என்ன சட்ட திருத்தம் செய்யறாங்க? ஆக்ட்ல கைது செய்வதற்கு ஆதாரம் ஒண்ணு ப்ரொடியூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கைது செஞ்சிட்டோம் அப்படின்னாலே அவங்க வந்து வெளியில போனா ஆட்டை கலைச்சிருவாங்க, ஆதாரத்தை கலைச்சிருவாங்க, கேஸை கெடுத்துருவாங்க.
ம். ம்.
அதனால வந்து எக்ஸம்ஷன் கேஸ்ல மட்டும்தான் பெயில் கொடுக்கணும், மற்றபடி பெயில் கொடுக்க கூடாது அப்படின்ற மாதிரியான சட்ட திருத்தங்களை எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இந்த சட்ட திருத்தங்களின் அடிப்படையில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அப்போ சட்டம் தான் இப்ப பிரச்சனை.
நீதிபதி எழுதுற தீர்ப்பு ரெண்டாவது, அந்த சட்டமே முதல்ல கேள்விக்குறியாகி இருக்கிறது. அந்த சட்டத்தை சேலஞ்ச் பண்ற பெட்டிஷன் வந்து விரைவில் மூவ் ஆகணும் அப்படின்றதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. நான் மட்டும் இல்ல, உலக அளவில் இருக்கக்கூடிய 16 அறிஞர்கள் சேர்ந்து லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. அந்த லெட்டருக்கு வந்து கவரிங் லெட்டர் வந்து இவர் எழுதியிருக்கிறாரு, அமர்த்தியாசன் எழுதியிருக்கிறார். பத்திரிகையாளர் ஒருத்தரை கைது செய்றீங்க PMLA சார்ஜஸின் அடிப்படையில, அதன் அடிப்படையில அவர் மீது விசாரணை நடத்தப்படுகிறதா? இல்ல. ஆதாரங்கள் இருக்கிறதா? இல்ல. ட்ரையல் இல்ல, ப்ராசிக்யூஷன்ல எதுவுமே இல்ல. அவரை ஜெயில அடைச்சு வச்சிருக்கீங்க. அரசியல் கட்சி தலைவர்களை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அரெஸ்ட் பண்றவங்க கட்சியில சேர்றாங்க, ரிலீஸ் ஆயிடுறாங்க. கட்சியில சேராதவங்க ஜெயிலே இருக்கிறாங்க. விசாரணை அது நடக்காது. ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் கைது பண்றீங்க, அதை கைது பண்றதுக்கு எதிராக வழக்கு நடத்தப்படுகிறது, சட்டத்தின்படி வழக்கு செல்லாதுன்னு அறிவிக்கப்படுகிறது. அந்த வழக்குல இருந்து அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்க மாட்டேங்குது. சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் அரெஸ்ட் அரெஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெரும்பான்மை இருக்கிறது என்கின்ற காரணத்தினாலேயே நீங்கள் எழுதுகின்ற எல்லா சட்டங்களும் சரியானவையாக இருக்கும் என்ற அர்த்தம் அல்ல. அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானதாக இருக்கின்றது என்னும் பட்சத்தில் அதை எதிர்காலம் தூக்கி எறியும் அப்படின்றத குறிப்பிட்டுத்தான் அந்த கடிதத்தை அவர்கள் எழுதினார்கள். Undermining the values of Indian democracy அப்படின்னு அமர்த்தியாசன் உள்ளிட்டவர்கள் கையெழுத்து போட்டு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பது அதுதான். அப்போ இவங்க PMLA என்ற சட்ட திருத்தத்தை எப்படி செய்யறாங்க? இவங்களுக்கு நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை இருக்கு. பெரும்பான்மை இருக்குன்றதுக்காக ஒரு தனி மனித சுதந்திரத்தை கூட மதிக்காமல் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய சட்ட பாதுகாப்பு எல்லாவற்றையும் மறுதளித்து விட்டு அவர்களை வந்து ECIR-ல பேரை ஏத்திட்டாலே அவன் குற்றவாளின்ற ரேஞ்சில டீல் பண்றதுதான் இந்த டிரக்கோனியன் லா அப்படின்னு குறிப்பிடுறது. சர்வ அதிகாரம் பொருந்திய இந்த சட்டம் வந்து எதிர்க்கப்பட வேண்டியதுதான். அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் இப்போது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக நான் பொன்முடி அவர்கள் வழக்கில் என்ன சொன்னேனோ அதே தான் இதுலையும் சொல்றேன். ஜட்ஜை பொறுத்து மாறும், எந்த பெஞ்சுன்றதை பொறுத்து மாறும், அது எந்த நாளில் வருகிறதுன்றதை பொறுத்து மாறும், அதை வந்து எந்த கோர்ட் விசாரிக்கிறதுன்றதை பொறுத்து மாறும். ட்ரையல் கோர்ட் ஒரு மாதிரி எடுத்துக்கும், ஹை கோர்ட்டு ஒரு மாதிரி எடுத்துக்கும், சுப்ரீம் கோர்ட்டு ஒரு மாதிரி எடுத்துக்கும். பொன்முடி வழக்குல என்ன நடந்துச்சு? கீழமை நீதிமன்றம் விடுதலை செய்தது, உயர் நீதிமன்றம் எடுத்தது. உயர் நீதிமன்றத்துல அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் என்ன தீர்ப்பு கொடுத்தாரு? அதெல்லாம் செல்லாது, இவர் வந்து குற்றவாளி தான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை அறிவிச்சுட்டு போயிட்டாரு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி நிப்பாட்டுச்சு? நீங்க கீழமை நீதிமன்றம் ஏன் விடுதலை செய்தது என்கின்ற புள்ளியை சரியாக கவனத்தில் கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு வழக்கையும் தண்டனையையும் முழுதாக நிறுத்தி வைத்தது. அப்போ இதிலும் அது மாதிரியான நிவாரணங்கள் கிடைக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா இந்த லாஸ் ஆஃப் டைம் அப்படின்றதுதான். இந்த தேர்தலில் அவர் இருந்திருந்தால் அவர் வெளியில் செய்திருக்க வேண்டிய பிரச்சாரம் இப்போது மிஸ் ஆயிருக்கு. அவருடைய பார்ட்டி கேடர்ஸுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு, அவருடைய பார்ட்டிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு, இது எல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்புகள். அந்த ஈடு செய்ய முடியாத இழப்புகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் இப்போது உச்சநீதிமன்றத்தின் கையில் இருக்கிறது. உச்சநீதிமன்றத்திலும் கூட பல சிக்கல்கள் இருக்கின்றன. பெயில் பெட்டிஷன் குறித்தான விவாதங்கள் வரும் பொழுது, இந்த லீகாலிட்டி தொடர்பான விவகாரங்கள் வரும் பொழுது கீழிருந்து வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுதான் ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு போகும் போக்கை பார்த்தால் எலெக்ஷன்லாம் முடிகிற வரைக்கும் arvind kejriwal விடுதலை செய்யப்படுவாரா, பெயில் கிடைக்குமா அப்படின்றது குறித்து எனக்கு என்னால உறுதியான கருத்தை தெரிவிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு ஒரு மிரட்டல் இருக்கிறது, நீதிமன்றத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறது. 600 வழக்கறிஞர்கள் சேர்ந்து லெட்டர் எழுதுறான், சீஃப் ஜஸ்டிஸ்க்கு லெட்டர் எழுதுறான்.
ம்.
என்னன்னு லெட்டர் எழுதுறான்? மைலாட்ஸ், உங்களை வந்து அரசியல் ரீதியா ட்விஸ்ட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு எழுதுறான். எழுதுறவன் பூரா யாரு? சுப்ரீம் கோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் நைய நறுங்க கொட்டு வாங்கின ஆளுங்க.
ம். ம்.
என்னன்னு லெட்டர் எழுதுறான்? பேரே இல்லாம, அட்ரஸ் இல்லாம, அதாவது கையெழுத்துல பேர் இருக்கும், என்ன புகாருன்றதுக்கு பேர் இருக்கணும்ல.
ம்.
எந்த அரசியல்வாதி உங்களை இந்த மாதிரி பண்றான் எழுது, எந்த அரசியல் கட்சி இப்படி பண்றான் அதை எழுது, அதெல்லாம் எழுத மாட்டேன், நான் மொட்டை பெட்டிஷன் ஒண்ணு போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீஃப் ஜஸ்டிஸ் மிரட்டுறான்.
ஆ.
சீஃப் ஜஸ்டிஸ் இதுக்கு பயப்படுவாரு இல்லைன்றது இல்ல, சீஃப் ஜஸ்டிஸுக்கே இப்படி 600 சீனியர் அட்வொகேட்ஸ்ன்ற பேர்ல வந்து இவ லெட்டர் போடுறான்னா அப்ப ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு நமக்கு என்ன வேல்யூ, ட்ரையல் கோர்ட் ஜட்ஜுக்கு நமக்கு என்ன வேல்யூ அப்படின்ற சந்தேகங்கள் எல்லாம் மற்ற நீதிபதிகளுக்கு தானாக தொற்றிக் கொள்ளும்.
ம்.
ஏற்கனவே சந்திரசூட் வெளிப்படையாக சொல்லி இருக்கிறாரு, the knives are out அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது சாதாரண வார்த்தைகள் அல்ல. என்னை நோக்கி இப்போது கத்திகள் நீள தொடங்கி இருக்கின்றன அப்படின்னு அவர் சொல்லி இருப்பது லிட்ரலா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கத்தி எடுத்துட்டாங்க அப்படின்னு அவர் அந்த அர்த்தத்துல அவர் சொல்லல. ஆனா எந்த எல்லைக்கும் துணிந்தவர்களாக இருக்கிறார்கள், விமர்சிப்பது அப்படின்ற பேர்ல எந்த எல்லைக்கும் போபவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை அவர் முன்வைத்திருக்கிறார்.
ம்.
இந்த விமர்சனங்கள் தான் வந்து உச்சநீதிமன்றம் நீதிபதியே தெரிவிக்கிறார்ன்றதுதான் வந்து உச்சநீதிமன்றத்தின் மீது குறைந்தபட்ச நம்பிக்கையை இப்போது தந்து கொண்டிருக்கிறது.
ம்.
உச்சநீதிமன்ற நம்பிக்கையை அந்த காப்பாற்றுகிறதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
அடுத்ததா முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் SY Qureshi அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்
அது வைரலா மாறிட்டு இருக்கு இப்போ.
ம் ம் ம்
முதல்ல 400ன்னு சொல்லுவாங்க, அடுத்து மே மாசத்துல வந்து 200 குறையும், அடுத்து ஜூன் மாசத்துல ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து 120 குறையும்.
ம் ம்
நான் எதுவுமே சொல்லல, அரசியலா பார்க்காதீங்க, நான் வந்து அல்போன்சா மாம்பழத்தை பத்தி சொன்னேன், அதோட விலையை பத்தி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ச்சிருக்கிறாரு.
ம் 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 குரேஷி அவர்கள் வந்து ரொம்ப நுட்பமான ஒரு மனிதர் தான்.
இது எப்படி பாக்குறீங்க?
அவர் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த போது எப்படி செயல்பட்டார் அப்படின்றதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை. பட் ஆனா அதிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு அவருடைய செயல்பாடுகள் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, இந்தியாவுடைய தேர்தல்கள் குறித்து அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்.
ஓகே.
இந்தியாவில வந்து எலெக்ஷன் கேம்பெயின் அப்படின்றது எப்படி நடக்குது, ஒப்பீனியன் போல்ஸ் அப்படின்றது எப்படி நடக்குது, மீடியா மேனேஜ்மெண்ட் எப்படி நடக்குதுன்றது குறித்தெல்லாம் அவர் தீர்க்கமான பார்வைகளை முன்வைத்திருக்கிறார். முழுக்க முழுக்க பொருளாதாரம் சார்ந்ததாக பல விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை அவர் வந்து அம்பலப்படுத்தி புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். அந்த பின்னணியிலிருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அந்த பின்னணியெல்லாம் அவருக்கு தெரிஞ்சதுனால தான் போல் மேனேஜ்மெண்ட்ன்றது என்ன, எலெக்ஷன் கேம்பெயின் மேனேஜ்மெண்ட்ன்றது என்ன, மீடியா மேனேஜ்மெண்ட் எப்படி நடக்கும், ஒரு தலைமை தேர்தல் ஆணையராக இருந்து அவர் எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கிறாரு.
ம்.
தலைமை தேர்தல் ஆணையர்ன்றது அவர் வகித்த உச்சபட்ச பதவி, அதற்கு முன்னாடி வகித்த பதவிகள் வந்து அவர் அதிகாரத்துக்கு நெருக்கமானவராக எல்லாவற்றையும் கூர்ந்து கவனித்திருக்கிறார். அந்த அடிப்படையில தான் அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. 400ன்றது வந்து மாய எண் அப்படின்னு அவர் தனக்கே உரித்தான பாணியில வந்து ரொம்ப லாவகமாக அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. யாரும் பயப்பட வேண்டாம், இந்த 400ன்றது வந்து ஊதி பெரிதாக்கப்பட்ட பலூன் தான். இந்த பலூன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா காத்து புடுங்கி காத்தில்லாமல் ஓட்டை விட்டு போகும் அப்படின்றதுதான் அவர் சொல்ல வந்திருக்கிற ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அது மாம்பழ காமெடியோட பொருத்தி பார்த்தது அப்படின்றதுதான் வந்து ஒரு இன்டெலெக்சுவல் சட்டையர் அவர் வந்து அதுல முன்வைக்கிறாரு. கமெண்ட்ஸ்ல கடந்து சங்கிகள் உருண்டு தாளித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மவுத் பீஸ் ஆஃப் காங்கிரஸ் போட்டாங்க.
Mouth piece of Okay, அவர் வந்து காங்கிரஸ் இப்போது ஜெயிக்க வேண்டும் பிரச்சாரம் பண்ணலையே.
Congress.
அவர் வந்து arvind kejriwal அரசை பத்தி பேசியிருக்கிறாரு. அவர் வந்து காங்கிரசினுடைய கணக்கு முடக்கத்தை பத்தி பேசியிருக்காரு. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய கணக்கு முடக்கத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. எல்லாவற்றை பற்றியும் தெளிவாக வெளிச்சமாக அவர் பேசியிருக்கிறார். சமீபத்தில் அவர் கொடுத்த நேர்காணல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். அவர் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனை இன்ஷூர் பண்ண வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்தோடது அப்படின்றத அவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். கணக்குகளை முடக்கிறதுன்ற பேர்ல நடக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ், இன்னொரு பக்கம் வந்து இடி பேர்ல நடக்கக்கூடிய அட்ராசிட்டிஸ், இது எல்லாவற்றையும் நேரடியாக அவர் சாடாவிட்டாலும் கூட இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷனுக்கு வழிவகுப்பதாக இல்லை அப்படின்றத அவர் உறுதியாக தெரிவிக்கிறார். அப்போ இப்போது இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
ம்
தலையணையை வைத்து தூங்கி கொண்டிருக்கிறார்களா அல்லது விழித்துக் கொண்டே கண்ணை மூடிக்கொண்டவர்களாக நடித்துக் கொண்டிருக்கிறார்களா அப்படின்றது கேள்வி எல்லாம் எழுந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்தியா முழுக்க நடைபெறக்கூடிய பிரச்சாரத்தை பாருங்க. ஒரு பிஜேபி கேண்டிடேட் வந்து ராமர் படத்தை தூக்கிட்டு பிரச்சாரம் செய்ய போகிறார். இந்தியாவுடைய பிரதமராக, காபந்து பிரதமராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? முஸ்லீம் லீகின் தேர்தல் அறிக்கைன்னு சொல்றாரு, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையை.
ம்
இந்த மதவாத சாயத்தை பூசுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன அருகதை இருக்கிறது? தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளராக அவர் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பின்பற்றி இருக்க வேண்டும். அதை பின்பற்றுகிறாரா? இந்த குற்றத்தை நிரூபித்து 8 ஆண்டுகள் அவருக்கு சிறை தண்டனை வாங்கி தர முடியும்.
ம்
தேர்தல் ஆணையத்துக்கு தயாரா இருக்கா? வேணாம், மோடினா பயப்படுறீங்க. இந்த கீழே இருக்க பல ஆடுகள் திரிகின்றனவே, இந்த ஆடுகள் எல்லாம் பேசுகின்ற பிரச்சாரம் என்ன? உண்மைக்கு புறம்பான பொய்ச் செய்திகளை பேசுகிறார்கள், மதவாத சக்திகளாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஸ்மிருதி இரானி வடசென்னையில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தெருவுல வந்து பேசிட்டு போயிருக்காரு. உங்களுக்கு தெரியுமா?
சத்தியமா தெரியாது.
உங்களுக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. நேத்து தான் எனக்கு தெரியும் ஸ்மிருதி இரானி முந்தானத்தே வந்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீ நியூஸ் பேப்பர் படிக்கும்போது எனக்கே தெரியும்.
ஆமா, அப்போ ஸ்மிருதி இரானியினுடைய வருகையில என்ன நடந்துச்சு அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, ராமர் கோயில் கட்டினா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு பேசிட்டு போயிருக்கிறாரு.
மோடி அதான் பேசினாரு.
மோடியும் அதான் பேசினாரு. இவங்கதான் மோடி நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களே, அவர் பிரதமராச்சே, இவங்க பயப்படுறாங்கன்னு விட்டுறலாம்.
ம்
மற்றவங்க மேல நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்கிறாங்களா? இல்ல. அப்போ தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறதுன்ற கேள்வியை வந்து யாராவது ஒருத்தர் எழுப்பத்தானே வேணும், யாராவது ஒருத்தர் விசிலடிக்கத்தானே வேணும், இங்க என்ன நடக்குதுன்ற கூக்குரலை வெளியே விடத்தானே வேணும். இதைத்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னாள் IAS ஆபீசர்கள் அத்தனை பேரும் தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம்
இந்தியாவில் இருக்கக்கூடிய மூத்த அறிஞர்கள் அத்தனை பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் பேசுகிறது, எதிர்கட்சிகள் பேசுகிறார்கள், ஜனநாயக அமைப்புகள் பேசுகின்றன.
மக்கள் பேச மாட்டார்கள், ஆனால் தங்களுடைய வாக்கில் அவர்கள் தெளிவாக சொல்லுவார்கள். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்னு எடப்பாடி வந்து ஒரு பக்கம் உருண்டு கொண்டிருக்கிறார். ஒத்த விரலால ஓங்கிலாம் அடிக்க முடியாது. மக்கள் தெளிவாக பொறுமையாக அழுத்தி வாக்களிப்பார்கள். அந்த வாக்கு எந்த பக்கம் போகிறது என்பதில் இந்தியாவுடைய தலையெழுத்து தீர்மானிக்கப்பட போகிறது அப்படின்றதுதான். ஆனா இந்த தேர்தல்ல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றன அப்படின்றத மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எதிர்கட்சிகளுக்கு கூடுதலாக இருக்கின்றன. அந்த கூடுதல் பொறுப்பை உணர்ந்து கொண்டு எதிர்கட்சிகள் செயல்பட்டால் சரியான வெற்றி கிடைக்கும். ஏன்னா ஜிஎஸ்டி குறித்த கோபம் மக்களுக்கு இருக்கிறது. டிமானிட்டைசேஷன் ஏற்படுத்திய தாக்கம் இன்னும் மனசை விட்டு அவங்களுக்கு நீங்கள அந்த அளவுக்கு அது வந்து இருட்டு நினைவுகளாக மனதில் பதிந்து போயிருக்கின்றன. இன்னும் இந்த மோடி அரசு எடுத்திருக்கக்கூடிய மோசடியான பல நடவடிக்கைகளால பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். கொரோனா காலத்தால் பாதிக்கப்பட்ட MSME துறையை சேர்ந்தவர்கள் இன்றைக்கும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து இங்கு விற்பனை செய்து கொண்டிருந்தவர்களும், இங்கு இருந்து பொருட்களை வந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தவர்களும் இப்போது கதறி அழுது கொண்டிருக்கிறார்கள். பங்களாதேஷிலிருந்து பொருட்கள் இங்கு இம்போர்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது குறித்து வேதனை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறக்குமதி செய்யப்பட வேண்டிய அத்தியாவசியமான மூலக்கூறு வேதிப்பொருட்களை எல்லாம் இறக்குமதி செய்யும் கட்டணத்தை அதிகமாக போட்டு இறக்குமதி செய்ய விடாத நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார் மோடி அரசு. இப்படி ரொம்ப கிராஸ் ரூட் லெவல்ல மோடி அரசு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் சாதாரணமானது அல்ல, ரொம்ப கொடுமையானது, வேதனைக்குரியது. இன்னைக்கு இந்து நாளேடு வெளியிட்டு இருக்கக்கூடிய first page news, front page news, தலைப்பு செய்தி என்ன அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய வீடுகளின் கடன்கள், அதாவது குடும்ப கடன்கள் அதிகரித்திருக்கின்றன, குடும்ப சேமிப்பு குறைந்து போயிருக்கிறது, அதே நேரத்தில் இந்த கடன்களை கட்ட முடியாத நிலையும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றதையும் கூட அந்த ஆய்வறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதுதான் ஒரு நாளேடு செய்ய வேண்டிய முக்கியமான பணி. ஏன்னா மேல வந்து விளம்பரம் வருது, அந்த விளம்பரத்தை பார்த்து மக்கள் ஏமாந்துடக் கூடாதுன்றதுக்காக ஒரு ஊடகம் சரியாக தன்னுடைய வேலையை செய்திருக்கிறது. ஃப்ரண்ட் பேஜ்ல நடுவுல அந்த ஆர்டிகிளை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க, ஹவுஸ் ஹோல்டு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு. ஏன்னா இவங்க மாசம் மாசம் ஒரு டேட்டா கொண்டு வருவாங்க, ஆர்பிஐ இருந்து குவார்டர்லி டேட்டா ஒண்ணு கொண்டு வருவாங்க, ஹாஃப் இயர்லி டேட்டா ஒண்ணு கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வச்சு மாத்தி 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 பேசிக்கிட்டு திரிவாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, எந்த மாதத்தில் எல்லாம் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அந்த மாதத்தில் எல்லாம் கடனும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எந்த மாதத்துல எல்லாம் சேவிங்ஸ் டிக்ரீஸ் ஆயிருக்கோ அந்த மாதத்துல எல்லாம் கடன் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகி இருக்கிறது. அப்போ இந்தியாவின் பொருளாதாரம் முழுக்க முழுக்க கடன்பட்டு போய் நிற்கிறது. இந்த கடன்பட்டு வாழக்கூடிய மக்கள் பரப்பிடம் இருந்துதான் 21,000 கோடி மினிமம் பேலன்ஸ்ல ஆட்டையை போட்டிருக்கான். திருட்டு தானே, கடனால அவதிப்படுறான், ஜிஎஸ்டியால அவதிப்பட்டிருக்கான், டிமானிட்டைசேஷனால அவதிப்பட்டிருக்கான். அவன் வந்து இந்தியா எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார நடவடிக்கைகள் எல்லாத்தினாலையும் பாதிக்கப்பட்டிருக்கான். இதனால எல்லாம் பாதிக்கப்பட்ட ஒருத்தன் மினிமம் பேலன்ஸ் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நெகட்டிவ் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல் போட்டாலும் கூட இந்த நெகட்டிவ் பேலன்ஸ்ல அவங்க அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிக்கிட்டே போறதெல்லாம் எடுத்து பார்த்தா 21,000 கோடி திருடி இருக்காங்க. லட்சக்கணக்கான கோடி வாராக்கடனாக எழுதி கொடுத்திருக்கிறார்கள் அதானிக்கும் அம்பானிக்கும் இன்னும் பல முதலாளிகளுக்கும். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல முதலாளி எல்லாம் ஓடிட்டான், காசை சுட்டிட்டு ஓடிட்டான்னு சொன்னீங்களே, ஓடி போன முதலாளி எல்லாம் புடிச்சிட்டு வர வக்கு இருக்கா? புடிச்சிட்டு வர தெம்பு இருக்கா? திராணி இருக்கா? யுனைடெட் கிங்டம்ல தானே வச்சிருக்கான். யார? லலித் மோடி அங்கதானே இருக்கிறான். இன்னொருத்தன் இருக்கானே, அவன் பேர் என்ன?
விஜய் மல்லையா.
விஜய் மல்லையா அங்கதானே இருக்கான். தூக்கிட்டு வாங்க, நீங்க தான் பெரிய டிப்ளமேட் ஆச்சே, பேசி தூக்கிட்டு வாங்க சார். கச்சத்தீவு மீட்கிறது பிறகு கிடக்கட்டும், கண்ணு முன்னாடி திருடிட்டு போய் உட்கார்ந்து இருக்கிறான் திருட்டு பைய. அந்த திருட்டு பயல பிடிச்சிட்டு வர்றதுக்கு வக்கு இல்லாத அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறன்ற கேள்வியை மக்கள் கேட்பான்ல, எலெக்ஷன்ல கேட்பான்ல. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓபன் பண்ண வச்சாங்க. அந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்ல மானியம்னு போடுறதா சொன்னாங்க. எதுக்கு? கேஸ் மானியம். எவ்வளவு மானியம் தெரியுமா? வீட்டுல வந்து எஸ்எம்எஸ் வருது, எடுத்து பாத்தீங்களா? 24 ரூபாய். கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1020 ரூபா. 1000 ரூபாய்க்கு மேல சிலிண்டர் விலை வித்துக்கிட்டு இருக்கு. 10 கோடி வீட்டுக்கு சிலிண்டர் கொடுத்துட்டான். இப்ப இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, வீடு வீடுக்கு சிலிண்டர் போகணும், வீடு வீடுக்கு 1000 ரூபாய் வசூல் பண்ணணும். அந்த 1000 ரூபாய் யாருக்கு போகணும்?
முதலாளிக்கு போகணும்.
எந்த முதலாளிக்கு போகும்?
கணக்குல
இந்த கேஸ் சிலிண்டர் விற்பனை செய்யக்கூடிய முதலாளி நிறுவனங்களுக்கு போகும். அந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறவங்களுக்கு போகும். இப்படியாகத்தான் இந்த சர்க்குலேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல பெரும்பான்மையான நிறுவனங்கள் அரசு நிறுவனங்கள். மக்கள் காசை இப்படி வயிற்றில் அடித்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடியது பெரும்பான்மையானவை அரசு நிறுவனங்கள். இந்தியன் யாரோடது? இந்தியன் ஆயில் கார்பரேஷனோடது. இதா இருக்கட்டும். பாரத் யாரோடது? பாரத் பெட்ரோலியமோடது. எல்லாமே ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள். ஒன்றிய அரசு நிறுவனத்தை வைத்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, ஏன் வந்து பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க முடியலன்னு கேட்டோம்னா என்ன சொல்லிடுறான்? நேரடியா போய் ஆயில் பாண்டு, காங்கிரஸ் வந்து ஆயில் பாண்டுன்னு ஒண்ணு போடுறாங்க. அந்த ஆயில் பாண்டின் காரணமாக ஒன்றிய அரசு வந்து எண்ணெய் நிறுவனங்களுக்கு கடன் கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுகிறது. அந்த கடன் வந்து எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1,50,000 கோடியோ ஏதோ ஒரு கணக்கு. ஆனா இந்த எண்ணெய் விற்பனையின் மூலமாக, இந்த பெட்ரோல் டீசல் விற்பனையின் மூலமாக ஒன்றிய அரசு சம்பாதித்தது மட்டும் 3.5 லட்சம் கோடிக்கு மேல. 1.5 லட்சம் கோடியை கட்டிட வேண்டியதானே, கையில தான் காசு இருக்கே. அப்ப மக்களை வேண்டுமென்றே வயிற்றில் அடித்து சுரண்டி கொண்டிருக்கும் இந்த அரசை மக்கள் ஓட ஓட விரட்டுவார்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.